Karthigai Deepam சீரியலோட டுடே எபிசோட் குட்டி ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திகை எப்படியாவது நம்ம லவ்வை புரிஞ்சிக்க வைக்கணும், எப்படியாவது நம்மளை லவ் பண்ண வைக்கணும், அந்த தீபாவை வெறுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கிட்ட ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் தீபாவை கார்த்திக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. இந்த ஐஸ்வர்யாவுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த பக்கம் தீபாவை கொலை பண்ண ட்ரை பண்ணுறாங்க. கார்த்திகை தன் வசப்படுத்தணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இதில் எதுவுமே நடக்கலைன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த ரம்யா அந்த ஐஸ்வர்யாவுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு தீபாவை கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அது முடியல. இந்த பக்கம் ஒரு ரிங்கை வச்சு கார்த்திகை கவுத்தரலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அதுவும் நடக்காமல் போயிடுச்சு. கார்த்திகா அந்த ரிங்கை அவங்க கையில் வாங்கி ஸோ கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்றாங்க. அவங்க ஃபேமிலியில் ஏதோ ஒரு ப்ராப்ளம், அதுக்காக அந்த ரிங்கை வந்து கொடுத்துட்றாங்க. அதை பார்த்துட்டு நான் ரம்யா பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க. நம்ம லவ்வை புரிஞ்சுக்குவான் அப்படின்னு சொல்லி இந்த ரிங்கை அவன்கிட்ட கொடுத்தா அவன் என்னடானா கொண்டவங்கிட்ட தூக்கி கொடுக்குறானே இந்த ரிங்கை அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகிடுறாங்க. சரி போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. அடுத்ததாக என்ன பிளான் பண்ணாலும் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. வீட்டில் நம்ம தீபா வீட்டில் நாச்சியார் கிட்ட சொல்கிறாங்க, இந்த ஆக்சிடெண்ட் கண்டிப்பாக அது ஆக்சிடெண்ட்டாக இருக்க வாய்ப்பே இல்லை அத்தை. ஏன்னா ரோட்டில் நான் வந்து மார்க்கெட் போயிட்டுருக்கும் பொழுது அங்கே வந்து ஒருத்தன் என்கிட்ட வம்பிழுத்தான். ஸோ நானும் பதிலுக்கு பேசினேன். அப்போது அவன் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே கையில் கத்தி எடுத்துட்டான். அதை பார்த்ததும் தான் நான் பயந்து ஓட ஆரம்பித்தேன். அப்போது அந்த ரவுடி என்னை துரத்திட்டு வந்தான் வேகமாக. நான் முன்னாடி கார் வர்றது கவனிக்காமல் ஒரு கார் வந்து என் மேலே இடிச்சிருச்சு. அந்த கார் இடித்ததுக்கப்புறம் தான் நான் கீழே மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். இப்படி கையில் அடிபட்டுருச்சு. அதுக்கப்புறம் யார் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்கன்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக இது ஆக்சிடெண்ட்டாக இருக்காது. கண்டிப்பாக யாரோ திட்டமிட்டு தான் என்னை வந்து கொலை பண்ண வந்திருக்காங்க. அது யாருன்னு சீக்கிரமே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமே கண்டுபிடிச்சிடலாமா, நீ ஒன்றும் கவலைப்படாத. அப்படி யார் வந்து உன்னை கொலை பண்ண முயற்சி பண்ணது யாருன்னு தெரியட்டும், அவங்கள வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாச்சியார் பயங்கர கோவத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க.